மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய கோரி திருப்பூரில் தொழில் துறையினர் மனித சங்கிலி போராட்டம் திருப்பூரில் மின் கட்டண உயர்வு பி கவர் கட்டண உயர்வினை ரத்து செய்ய வலியுறுத்தி மின் நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது தொழில் நிறுவனங்களுக்கு மின் கட்டணம் பி கவர் கட்டணம் உயர்த்தப்பட்டது இதையடுத்து மின் நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது இதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூர் குமரன் சிலை முதல் மாநகராட்சி வரை மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது இதில் திருப்பூரைச் சேர்ந்த தொழில் அமைப்பினரை கொண்ட முப்பத்தி ஏழு சங்கங்கள் பங்கேற்றன திருப்பூர் குமரன் நினைவகம் முதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை தொழிலாளர்கள் தொழில்துறை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலியாக கைகோர்த்து நின்று மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியபடி நின்றனர் இந்த போராட்டத்தில் திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம் ஏற்றுமதியாளர் சங்க முன்னாள் தலைவர் ராஜா சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் தமிழகத்தில் முப்பத்தி ஏழு தொழில் அமைப்புகள் இணைந்து மின்கட்டண உயர்வுக்கு எதிராக எட்டு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றன தமிழக அரசு தொழில் துறையினரை கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனை அளிக்கிறது திருப்பூரில் எழுபது சதவிகிதம் தொழில்கள் மூடப்பட்டுள்ளன தொழில் துறையினரை அழைத்து தமிழக முதல்வர் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் வருகின்ற பத்தாம் தேதிக்குள் பேச்சுவார்த்தை அழைக்காவிடில் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அறிவிக்கப்படும் தமிழக அரசு கண் துடைப்புக்காக பெயரளவுக்கு கோரிக்கைகளை குறைத்துள்ளது எனவே தமிழக அரசு மின் கட்டண உயர்வினை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி இந்த மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது என்று தொழில்துறையினர் தெரிவித்தனர் அனைவருக்கும் வணக்கம் இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சேர்ந்த தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பு வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாளா வந்து நாங்க வந்து தொடர் தொடர் கவன போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் இது வந்து எட்டு எட்டாவது கவனக்கட்டு கவன போராட்டமாக இருக்குங்க ஏழு கட்ட போராட்டம் வந்து தொழில் அமைப்புகள் மட்டுமே நாங்கள் பண்ணோம் எட்டாவது போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ள அனைத்து சங்கங்களும் அனைத்து தொழிற்சங்கங்கள் அனைத்து அமைப்புகள் அனைத்து கட்சி அனைத்து அரசியல் கட்சிகள் நல்லா இணைந்து கட்டுறோம் ஏன் அப்படின்னா தமிழகத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்குதுங்க சிறு குறு நடுத்தர தொழில் வந்து பெரிய அளவு பாதிச்சுருக்குங்க இந்த மின்சார கட்டண உயர்வுனால் வந்து நம்ம கோரிக்கையை வந்து நம்ம அரசுக்கு வச்சுருக்கிறோம் ஆனால் அரசு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து ஏதோ பட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க மன அதாவது மன மனதளவில் வந்து எங்கள் கோரிக்கையை வந்து அரசு ஏற்றுக்கலைங்கிறத காட்டுது இது வந்து எப்படின்னாங்க தமிழகத்து தமிழகத்துலேருந்து சிறு குறு தொழிலருந்து வேறு மாநிலத்துக்கு போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது இந்த தொழிலை பாதுகாக்க தமிழக அரசு வந்து உடனடியாக வந்து இதுக்கு நல்லா தீர்வு பண்ணணுங்க அதாவது தமிழக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா மின்வாரிய உயர் அதிகாரியுடைய பேச்சை கேட்டு அவங்க வந்து தவறான வழி வழிநடத்துலனால வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக் ஹவர்ஸு நிலை கட்டணம் இந்த சோலார் எனர்ஜிக்கு வந்து போட்ட சார்ஜ் எல்லாமே அதிகமாக இருக்குங்க இது வாபஸ் பெறணுங்க அதாவது மின்வாரி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க பொண்ணு சேர்த்தேன்னா மாபெளி சேர்ந்த நம்மளுக்கு மாலை பணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுக்கு மாற அரசாங்கத்தோடு க இணைந்து அவங்க வேலை செய்கிறாங்க ஆனால் அரசு வந்து தமிழகத்து மக்களுக்கு எது நல்லது கெட்டதுன்னு உணரணுங்க கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் நாங்கள் போராட்டம் பண்ணி தமிழகம் முதல்வர் வந்து எங்களை கண்டுக்காமல் இருக்கிறது எங்களுக்கு வேதனையாக இருக்குது நாங்கள் தமிழகம் தான் கேட்க முடியும் பக்கத்து மாநிலத்தில் போய் கேட்க முடியாதுங்க இது வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க நூற்றி இருபது நாள் தொடர் போராட்டம் அப்படிங்கிறது வந்து தமிழகத்தில் வந்து இதுதான் முதல் முறைங்க இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் நினைக்கிறேன் ஏன்னா இது வந்து ம தமிழகத்துடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்குதுங்க கண்டிப்பாக வந்து இது முதல்வருக்கு நாங்கள் வந்து இந்த எட்டாவது கட்ட ம மனித மனித சங்கி போராட்டங்கிறது தமிழ தமிழக முதல்வருக்கு உணர்வு உணரணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய வேண்டுகோள் இப்போ எட்டு கட்ட போராட்டம் பண்ணியாச்சுங்க இல்லை இப்போ தமிழக அரசு வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய நிலைப்பாடு புரிஞ்சுதான் புரியலாம் தமிழக முதல்வர் எங்களுக்கு தெரிவிக்கணுங்க தமிழக முதல்வர் எங்களை கூப்பிட்டு பேசணும் அதாவது நூற்றி இருபது நாளாக வந்து நடக்கிற போராட்டத்தை கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் தொழிற்சியவர்கள் இன்றைக்கி ரோட்டில் தொடர்ந்து நாங்கள் போராடுற மாதிரி சொல் இருக்குது அடுத்த கட்ட போராட்டம் அப்படிங்கிறது நாங்கள் இன்னும் டிசம்பர் அதாவது டிசம்பர் முடிஞ்சு ஜனவரி அஞ்சாந்தேதி இல்லை பத்தாம்தேதி நாங்கள் முடிவு பண்ணுவோம் அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவு வரும் நாங்கள் எதிர்பார்த்துக்கிறோம் இப்போ திருப்பூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தேழு சங்கங்கள் ஒன்றிணைந்து சைமா டீமா எல்லாமே எல்லா சங்கங்களும் ஒன்று இருந்து பண்ணுறேங்க கட்சி சாதி மத வேறுபாடு என்று இந்த தொழில்துறையை பாதுகாக்கணும் இந்த தொழில்துறை கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க இது ஒரு வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வந்து நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம் இது அரசுக்கு வந்து கவன இருப்பு தான் நீ அரசு வந்து எங்களை வந்து அதாவது அரசுடைய தோழமை கட்சிகள் அவங்க மூட எங்களுடைய உணவை புரிஞ்சுட்டு எல்லாமே ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படி இருக்கும்போது தமிழக முதல்வர் கண்டுக்காமல் இருக்கிறது எங்களுக்கு மிக மிக வேதனையாக இருக்குது நான் தெரிஞ்சுக்கேன் அது சும்மா கண்டுபிடிப்பு துடிப்பு மாறிங்க அதான் எங்களுக்கு மெயின் வந்து பீக் அவர்ஸு நிலை கட்டணம் இந்த சோலாருக்கு நாங்கள் சொந்தமாக செலவணி போகிறோம் சோலர் போகிறதுக்கு ஒரு ஐம்பத்தி மூணு கட்டாய யூசு பண்ணுற மாதிரி இருக்குது தமிழக அரசு முதல்வர் வந்தங்க சொந்தமாக அவர் வந்து எங்களுடைய நிலைப்பாடை புரிகிற மாதிரி அவர் வந்து யோசனை பண்ணணுங்க ஏன்னா வந்து இப்போ தோழமை கட்சியிலாம் கூட நிற்கும் போது எங்கள் நியாயம் இருக்குது உண்மை இருக்குங்கிறது நிற்கிறாங்க அதை தமிழக அரசு புரிஞ்சுக்கோணுங்க மின்வாரியம் அப்படிங்கிறது அதிகாரிங்கிறது வந்து எந்த அரசு வந்தாலும் அவங்களுடைய பர்ஃபாமன்ஸ் காமிக்கிறக்காக வந்து திருப்தி திருப்திப்படுறதுக்காக வந்து அவங்க மின்கணம் உயர்த்துறாங்க அது அப்படி இல்லாமல் மக்களுடைய நலனை கருதி அரசு முடிவெடுக்கணு என்னோடய கேட்டுதல் தொழில் எழுபது பர்சன்ட் என்ன போச்சுங்க முப்பது பர்சன்ட் திருப்பூர் தமிழ்நாடு போய் தொழில் நடக்குதுங்க கிட்டத்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்டை மாநிலத்தில் வந்து மின்சாரத்தை வந்து சலுகை தராங்க மின்சார மின்சார கட்டணத்தை சலுகை தராங்க அங்கே தொழில் வந்து பெருக்கிறக்கு பீகார் ஒடிசா மகாராஷ்டிரா குஜராத் எல்லாமே வந்து நம்மளுக்கு போட்டி போடுறாங்க தமிழக தமிழக அரசு வந்து இந்தியாவில் தமிழகம் வந்து ரெண்டாவது இருக்குது தொழிலில் ஆனால் வந்து இப்படி போனால் தமிழர் தொழில் இல்லாமல் தமிழம் பூரா வடநாட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி சூழல் ஆயிருங்க இது அரசு புரிஞ்சுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுது